நண்பர்களே வணக்கம். சமீபத்திய ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். 2008 நவம்பர் 26 பாகிஸ்தான்லேருந்து ஒரு 10 பயங்கரவாதிகள் போட்டு மூலம் அரபிக்கடல் வழியாக வந்து அங்கே உள்ள தாஜ் ஹோட்டல், அந்த யூதர்கள் தங்கியிருக்கிற ஒரு குடியிருப்பு, இந்த மாதிரி பல இடங்களில், ரயில்வே ஸ்டேஷன், இந்த மாதிரி பல இடங்களில் துப்பாக்கி தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட தாக்குதல் வந்து 60 மணி நேரம் நடந்துச்சு. அரசாங்கம் வந்து போராடி அவர்களை கொன்றனர். அதில் ஒரு ஆளை வந்து ஒரு பயங்கரவாதியை, கொலையாளியை ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் லெவலில் உள்ள போலீஸ் அதிகாரி தன் உயிரையும் பொருட்படுத்தாது அவன் துப்பாக்கியால் சுட்டும் ஆளை அப்படியே பிடிச்சி, அவன் கார்லேருந்து சுடுறான், தப்பிச்சு போகல, அவன் ஆளை பிடிச்சி ஓட விடாமல் பிடிக்கிறதுக்கு அவன் துப்பாக்கியால் சுட்டு சுடுபட்டு செத்துட்டான், அவனை விடலை. ஸோ அந்த நேரத்தில் மற்ற போலீஸ்காரன் வந்து அவனை பிடிச்ச மாதிரி ஒரு இது தன் உயிரை நீத்த மிகப்பெரிய, அவரை நம்ம ஹீரோன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 166 பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த மிகவும் கொடூரமாக நடந்த அந்த வன்முறை சம்பவத்தில் பல நாட்டு மக்கள் இறந்தனர். அதில் அமெரிக்க பிரஜையும் இறந்தனர், 6 பேருக்கு மேலே நினைக்கிறேன். இதில் அந்த போலீஸ்காரோட ஹீரோயிஸ் ஏன் அதை சொன்னேன்னா, அந்த ஒரு கொலையாளி அவன் தான் பாகிஸ்தான்காரனுக்கு நம்ம சொல்கிறதுக்கு, ஏன்னா மற்றவங்களாம் கொன்னாச்சு, பாகிஸ்தான் வழக்கம் மேலே இல்லைம்பாங்க. இவனை பிடிச்சி விசாரணை செய்து தூக்கில் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளே அது அவனுக்கு தூக்கில் போட்டாங்க. கசாப்புன்னு அவன் பேர். அவன் கசாப்பு கடைக்காரன் வேலை பாரு தான் பண்ணான். அவனை பிடிப்பதற்கு தன் உயிரையும் நீத்து இந்த ஒரு போலீஸ் அதிகாரி, ஹெட் கான்ஸ்டபிள் லெவல்லனா பெரிய அதிகாரியும் கிடையாது, அவங்களாம் தன் உயிரையும் துச்சமென மதித்து போய் செய்கிறாங்கன்னா நம்ம எவ்வளோ பெருமையான அவர்களை வாழ்நாள் பூரா நாம் வந்து நன்றியோடு பார்க்க வேண்டும். அந்த மாதிரி நடந்த சம்பவம். அதில் அவன் கசாப்பை வந்து தூக்கு போட்டாங்க. அது சம்மந்தப்பட்டவங்க பின்னாடி சதி வேலைகள்னு சொல்லி இந்த ராணான்னு ஒரு திருடன், இவன் வந்து பாகிஸ்தானில் பிறந்த வட அமெரிக்காவான கனடாவில் குடியுரிமை பெற்ற அமெரிக்காவில் இருக்கும் ராணா. இவன் வந்து தஹாவூர் ஹுசைன் ராணான்னு பேர் சொல்கிறாங்க. இவனை அமெரிக்கா கைது செய்து இந்த சதியில், ஏன்னா அமெரிக்க மக்கள் 6 பேர் செத்தனால அங்கே வந்து அவன் 14 ஆண்டு சிறை தண்டனையில் இருந்தான். அப்போ இவன் இந்த மொத்தத்துக்கும் பின்னணியில் அவன் இருக்கிறான்னு சொல்லி அந்த சாட்சியங்களெல்லாம் கொடுத்து அமெரிக்க அரசாங்கத்திலையும் சரி, அமெரிக்க கோர்ட்லேயும் சரி, இவனுடைய வாதமே வந்து என்ன இந்தியாவுக்கு அனுப்புனா டார்ச்சர் பண்ணுவாங்க, அங்கே உள்ள ஜெயில் வந்து மக்கள் தங்குற மாதிரி இருக்காது, ஜெயிலில் உங்களுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு கொடுக்கணும், பண்ணுறது கொலை, இந்த மாதிரி. அதான் அந்த நாட்டு சட்டம் அப்படி இருக்குதான். அந்த நாட்டு சட்டத்திலே வந்து சில கரெக்ஷன் சென்டர்னு அவங்க வச்சுருக்காது. சைனால ரொம்ப மோசம், அமெரிக்காவிலுமே சில இடங்கள் மிகவும் கொடூரமான நிலை. அப்படி இருக்கையில் அவங்க வெளிப்படையாக சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய, அதாவது குற்றவாளிகளுக்குடைய மனித உரிமை. குற்றவாளிகள் ஆன பிறகு என்ன மனித உரிமை இருக்குது? சட்டத்துக்கு உட்பட்டு தானே இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரிலாம் அவன் சொன்னால் கடைசி வரை அவன் தோல்வியுற்றான் அமெரிக்காவில். அவனை கொண்டு வந்துள்ளனர் இந்த அரசு. அதிகாரிகளுக்கு நாம் பாராட்டு தெரிவிப்போம், இந்த அரசுக்கும் மிகப்பெரிய பாராட்டை தெரிவிப்போம். அவனை விசாரிப்பதன் மூலம் இன்னும் இதனுடைய சதியினுடைய, அதாவது நாடு கடத்தல் ஒப்பந்தப்படி அமெரிக்காவில் தண்டனை பெற்றவன், பட் இங்கே கேஸ் இருக்குன்னு சொல்லி நாடு கடத்தல் ஒப்பந்தம் இருக்குது, எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டின்னு சொல்லுவாங்க. அதுபடி அமெரிக்காவிலேருந்து இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. அவனை விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பாகிஸ்தானுடைய மற்ற என்னென்ன தொடர்புங்கிறதை விஷயம் வெளிவரும். இது இவனுக்கு கிடைக்கும் தண்டனை பாகிஸ்தானுக்கும் சரியான தண்டனையாக, பாகிஸ்தான் செய்த தவறுக்கு அவர்கள் தண்டனை அனுபவித்தாக வேண்டும். பார்ப்போம், நமது கோர்ட்டில் இது விசாரணை வரப்போகுது. இன்னும் என்னென்ன சதிகள் நடந்தன என்பது வெளிவரும். நாம் பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. ஆனால் இது மிகப்பெரிய வெற்றி இந்த மத்திய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு. மற்ற விஷயத்தை வரும் வழியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.